வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மாவீரர் நாள் நினைவேந்தல் குறித்து என்பிபி தரப்பு வெளியிட்டுள்ள அறிவித்தல். முன்னூறு கிலோ போதைப்பொருளுடன் சிக்கிக்கொண்ட கடற்றொழிலாளர்கள். கொழும்பில் பெருந்தொகை ஆபாச காணொளிகளை பதிவேற்றிய இளம் தம்பதியினர் கைது. உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியானது முக்கிய அறிவித்தல். யாழ் வடமராட்சியில் மணல் அகழ்வுக்கான அனுமதியை நிறுத்துமாறு கோரிக்கை. அரசாங்கத்துக்கு காத்திருக்கும் கடும் அழுத்தம், நாமல் ராஜபக்ஷ எச்சரிக்கை.
தொடர்வென விரிவான செய்திகள்.
மாவீரர்கள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நல்ல தீர்மானம் ஒன்றை எடுத்திருப்பதால் மக்கள் அச்சமின்றி நினைவு கூறுவார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அமைப்பாளர் ஷியாம் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெறும் சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் சட்டவிரோத கடற்றொழில்கள் தொடர்பில் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். வடமராட்சி கிழக்கில் பல்வேறு இடங்களில் சட்டவிரோத மணல் கொள்ளை பகலிரவாக இடம்பெறுகின்றமை, சட்டவிரோத கடற்றொழிலாளர்கள் இடம்பெற்று வருகின்றமை தொடர்பில் அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்தும் ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை என ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் அரசு இயந்திரமான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறுகிறார்கள். நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் பலர் அதை கண்டுகொள்ளாமல் உள்ளனர். அவர்கள் மிக விரைவில் அகற்றப்பட்டதும் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுவோர் மிக விரைவில் அகற்றப்படுவார்கள். மாவீரர்கள் தொடர்பில் எமது அரசாங்கம் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வகையில் நல்ல தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளது. இதனால் மக்கள் அச்சமின்றி இறந்தவர்களை நினைவு கூற முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையைச் சேர்ந்த ஆறு கடற்றொழிலாளர்கள் சுமார் முன்னூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பயணித்த கடற்றொழில் படகு மாலைதீவு கடலோர போலீசாரால் மறிக்கப்பட்டு குறித்த ஆறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படை வழங்கிய உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் மாலைதீவில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கிவலை மல்லி என்று அழைக்கப்படும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு இந்த போதைப்பொருள் கடத்தலில் தொடர்பு உள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கொழும்பில் ஆபாச இணையதளம் ஒன்றில் பெருந்தொகையான காணொளிகளை பதிவு செய்த இளம் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களான தம்பதியை மிரிகானை போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடையவர்கள் என்றும் ராஜகிரிய வெலிக்கடை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தம்பதியினரால் இணையதளம் ஒன்றில் முன்னூற்றி முப்பத்தி நான்கு ஆபாச காணொலிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் நாளைய தினம் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பில் நுகேகொட போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உயர்தர பரீட்சை காலகட்டத்தில் அனர்த்தங்களினால் மாணவர்களுக்கு ஏற்படும் அபாயங்களை குறைத்துக் கொள்ள அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் பரீட்சை திணைக்களமும் இணைந்து ஒரு கூட்டு திட்டம் ஒன்றை செயற்படுத்தியுள்ளன. எதிர்பாரா வானிலை மாற்றம் காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்தங்களால் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்ப்பது இந்த திட்டத்தின் நோக்கம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை காலத்தில் பேரிடர் ஆபத்தில்லாத சூழலை உருவாக்குவதற்கு உரிய அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட வழிகாட்டலை வெளியிட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பணியாற்றி வருகிறது. அத்துடன் மாணவர்களுக்கு ஒன்று ஒன்று ஏழு அல்லது ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற விசேட தொலைபேசி எண்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் தேவையான ஒருங்கிணைப்பு ஆதரவுக்காக சைபர் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு சைபர் இரண்டு ஆறு மற்றும் சைபர் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு சைபர் மூன்று இரண்டு மற்றும் சைபர் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு சைபர் எட்டு ஏழு அத்துடன் சைபர் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு ஒன்று ஒன்று ஒன்பது என்ற சிறப்பு எண்களை அழைக்கலாம் என பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் மணல் அகழ்வதற்கு அனுமதி வழங்கும் செயற்பாட்டை உடன் நிறுத்துமாறு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. பல வருடங்களாக தொடர்ச்சியாக அனுமதி பத்திரத்துடன் கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழப்பட்டு வருகிறது. இதனால் குறித்த பகுதி பாரிய குழியாக மாறியுள்ளது. அருகில் பல குடும்பங்கள் வசிப்பதால் இயற்கையால் குறித்த குடும்பங்கள் நீரில் மூழ்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதாலும் அனுமதி பத்திரத்துடன் அனுமதி பத்திரத்துக்கு அதிகமாக தொடர்ச்சியாக மணல் அகழப்பட்டு வருவதாலும் தொடர்ந்து மணல் அகழ்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதை நிறுத்துமாறும் கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. புதிதாக திருமணம் முடிப்பவர்களுக்கு காணிகள் வழங்குவதற்கு இடம் இன்மையாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மணல் அகழும் இடத்தை பார்வையிட்ட பருத்தித்துறை பிரதேச சபையின் பன்னிரெண்டாம் வட்டார உறுப்பினர் அலஸ்டன் குறித்த பகுதியில் மணல் அகழப்படுவதற்கான அனுமதியை உடன் நிறுத்துமாறு கடிதம் மூலம் கிராம அலுவலரிடம் கோரிக்கை விடுத்தார். கட்டைக்காடு பகுதிகளில் இடம்பெற்று வருகின்ற சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் பல தீர்மானங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொட பேரணி அரசாங்கத்துக்கு கடும் அழுத்தமாக அமையும் என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி பேரணி ஒன்று இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கின்றோம். நுகேகொட பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார். எனினும் அவருடைய ஆசீர்வாதம், ஆதரவு அந்த கூட்டத்துக்கு நிச்சயம் இருக்கிறது. மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ, அவரின் வழிகாட்டலோடு எமது பயணம் தொடரும். நுகேகொட அரசியல் சமர் அரசுக்கு நிச்சயம் கடும் அழுத்தமாக அமையும் என்றும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருந்தார்.
உண்மைக்கும் அறத்துக்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவால் தனக்கெதிராக நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நாடாளுமன்ற சிறப்புரிமையை மீறியதாக தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று சபையில் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான முதல் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றிய போது இதனை குறிப்பிட்டார். முன்னதாக நாடாளுமன்ற சிறப்புரிமையை ஸ்ரீதரன் எம்பி மீறினார் என்று குறிப்பிட்டு சாமர சம்பத் தசாநாயக்க எம்பியால் நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட ஸ்ரீதரன், பொதுநலன் மற்றும் மக்கள் நலனின் கவனம் எடுத்து எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசமைப்பு சபையில் முன்வைத்துள்ளேன். எனது கட்சிக்காகவோ தனிநபர்களின் அழுத்தத்துக்காகவோ எனது முடிவுகளை நான் மாற்றிக்கொள்ளவில்லை. எவ்வித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவில்லை, பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் நிரூபித்துள்ளேன். சிவில் புத்தி பெரமுன எனப்படும் அமைப்பைச் சேர்ந்த ஒருவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக கடந்த ஜூலை முறைப்பாடு செய்யப்பட்டதாக நாளிதழ்களிலும் சமூக ஊடகங்களிலும் பார்வையிட்டிருந்தேன். குறித்த செய்திக்கு பின்னர் உண்மை தன்மையை வெளிப்படுத்துமாறு கூறியிருந்தேன். இன்று மூன்று மாதங்களாகியும் குற்றப்புலனாய்வு பிரிவால் எந்த முடிவும் வெளியிடப்படவில்லை. என்னுடைய பெயரிலோ என்னுடைய குடும்ப உறுப்பினர்களின் பேரிலோ சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நான் பகிரங்கமாக கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பெயரிலோ எனது சிபாரிசிலோ கடந்த காலங்களில் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் ஏதும் இடம்பெற்றிருந்தால் உடனடியாக வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகிறேன். ஊவா மாகாணத்தின் முதலமைச்சராக சாமர சம்பத் தசாநாயக்க பணியாற்றிய போது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்தி வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். என் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் பட்சத்தில் நானாகவே பதவி விலக தயாராக உள்ளேன் என சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் உள்ள திருகோணேஸ்வரர் ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள கடைகள் ஆலயத்தின் தன்மையை பேணுவதில் பெரும் இடையூறாக இருப்பதாக சமூக செயற்பாட்டாளர் கே சி என் தெரிவித்தார். திருகோணேஸ்வரர் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட கடைகள் எந்த ரீதியில் அமைக்கப்பட்டுள்ளது என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. குறித்த கடைகள் அவ்விடத்தில் அமைக்கப்பட்டுள்ளமை சட்ட ரீதியானதாக இல்லை. ஆக்கிரமிப்பின் வடிவமாகத்தான் அந்த கடைகளை பார்க்க முடிகிறது. இன்னும் அந்த கடைகள் ஆலய வளாகத்துக்குள் இருப்பது அங்கு வரும் பக்தர்களுக்கு மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு இடையூறாக இருக்கிறது என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சிங்கள மொழியில் பேச முயன்றதை அர்ச்சுனா ராமநாதன் சபையில் வைத்து விமர்சித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவர் இதன்போது விமர்சித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் இந்த வாக்குவாதம் இடம்பெற்றது. இளங்குமரன் சிங்கள மொழியில் பேச முயன்றபோது சிங்களத்தில் பேசுவது கடினம் என்றால் தமிழில் பேசவும் என அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சு கையூட்டல் பெற்றிருப்பது தொடர்பில் தன்னிடம் ஆதாரம் உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் பருத்தித்துறை வைத்தியசாலையில் இடம்பெற்ற பாரிய ஊழல் மோசடி தொடர்பான கணக்காய்வறிக்கை என்னிடம் உள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வடக்கின் நான்கு வைத்தியர்களிடம் லஞ்சம் பெற்றமைக்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது. பத்து வேலை திட்டங்கள் வடமாகாண சபையின் அனுமதியின்றி வைத்தியர் கேதீஸ்வரனால் மேற்கொள்ளப்பட்ட விடயம் என்னிடம் உள்ளது என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.